வணக்கம், நான் வழக்கறிஞர் ஏழுமலை மாதவரம். இன்னைக்கு திராவிட பன்றி அதன் மேல் உட்கார்ந்திருக்கும் உன்னியை போல ஒரு நபர், அவர் யாருன்னா அவர் தான் அண்டா செந்தில். அவர் வந்து அவர் யாருன்னு அவர் சொல்லிக்க மாட்டார். அவர் திமுகவா, திகாவா, இல்லை காங்கிரஸா, இல்லை பிஜேபியா என்னன்றது அவர் வெளியே சொல்லிக்க மாட்டார். ஆனால் சீமான் வந்து பேசிட்டாரு, சீமான் வந்து இனிமேல் வந்து அரசியலை செய்ய முடியாது அப்படின்றத மட்டும் எப்பவும் வளருவார். தூங்கி எழுந்தா ஏற்கனவே சொன்னல, தூங்கி எழுந்தா சீமான் சீமான்வார், சாப்பிட போனால் சீமான்வார், இரவு தூங்கும்போது சீமான்வார். அப்படி ஒரு சீமான் மேலே அவ்வளவு பற்று பாசம் உள்ள ஒரு பைத்தியம் யாருன்னா இந்த அண்டா செந்தில் தான். இந்த அண்டா செந்தில் நேற்று வந்து எங்கள் அண்ணன் பெரியாரை பற்றி பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுனதுக்காக சீமான் அவர்கள் வீட்டை வந்து இன்னைக்கு வந்து திராவிட கழகத்தினர் முற்றுகையிட போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று நேற்று போட்டிருந்தாங்க. இந்த செந்தில் வந்து இன்னைக்கு சீமான் வீட்டை முற்றுகையிட போறார்கள் திகவினர் என்ற காரணத்துக்காக சீமான் அங்கிருந்து தப்பித்து புதுச்சேரிக்கு ஓடிவிட்டார். எப்படி அங்கே வந்துட்டு போறாங்கன்னு சீமான் வந்து தப்பிச்சு புதுச்சேரிக்கு போயிட்டாராம். இது இவன் பேசுனதை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சீரியஸாக பேசுவான். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு காமெடியாக தெரியும் அவன் பேசுறது. அவன் ஒரு நகைச்சுவையாக பேசுவான். அப்படி வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப நகைச்சுவையாக பேசிக்கிறான். சீமான் தப்பித்து திராவிட கழகர் வந்து வீடை முற்றுகையிட போகிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடன் தப்பித்து போய்விட்டார் அப்படின்னு. ஏன்னா அறிவுகட்ட செந்திலே, என்ன நீ படிக்கிறியா இல்லையா? நீ தினந்தோறும் சீமான் வந்து எங்கே போறாரு, எங்கெங்க வந்து கூட்டம் நடக்குது, எங்கெங்க போராட்டம் நடக்குது, எங்கெங்க கலந்தாய்வு கூட்டம் நடக்குது அப்படின்றத பட்டியல் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்தால் போடப்பட்டு வெளியிடப்படுகிறது. அதை வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து ஓப்பனாக வந்து வெளி உலகத்தில் தெரிகிற செய்தி. இந்த செய்தியை கூட நீ வந்து பார்க்காம படிக்க தெரியாத முண்டமடா நீ, அறிவு கெட்டவன. ஒரு கட்சியின் தலைவர் வந்து நாளைக்கு வந்து முற்றிட போனா நீ வருவன்னு வீட்டில் உக்காந்து போடா, வேலையில் வேலை வெட்டி இல்லாமல் நீ வேலை வெட்டி இல்லை. இந்த அண்டா செந்தில் இருக்கிற மாதிரி இந்த பையனுக்கு எந்த வேலை வெட்டியும் கிடையாது. இவன் ஒரு டுபாகூர். இவன் எந்த வேலை இருக்குதோ இல்லையோ தெரியல. ஆனால் சீமானை மட்டும் பேசணும் ஒரு யூடியூப் ஒன்று வச்சுன்னு உக்காந்து இவன் மட்டும் பைத்தியம் மாதிரியே பேசின்னு இருப்பான். இவன் வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இவன் மட்டும் வந்து தன்னந்தனியா வேற யாரும் இல்லாமல் பேசின்னு இருப்பான். அப்படி ஒரு கேடுகட்ட பையன் தான் இந்த அண்டா செந்தில். போன வாரம் 4ஆம் தேதியே சீமான் எங்கெங்கே எங்கே போறாரு அப்படின்ற அட்டவணை வெளியிடப்பட்டது. வெளியிடப்பட்டு இன்னைக்கு வந்து புதுச்சேரிக்கு வந்து கலந்தாய்வு கூட்டம் இருக்குது. அங்கே போய் கலந்தாய்வு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபத்தில் நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த செய்தி வெளியிடப்பட்டுச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த செய்தியை கூட தெரியாம நீ என்னடா ஒண்ணு அண்டா செந்தில், நீ அறிவுகட்ட முண்டமாடா நீ? ஏன்னா முன்ன பின்ன உனக்கு படிக்க தெரியுமா, படிக்க தெரியாதா? உன்னையெல்லாம் எவன்டா இந்த டிவியில வச்சுருந்தான் பாரு உன்னையெல்லாம். எந்த டிவியில இருந்த நீ? ஏதோ ஒரு தொலைக்காட்சியில இருந்த, அதான் தப்பு தப்பா பேசணும்னு சொல்லிட்டு அங்கே துரத்தி அடிச்சாங்க. அதை நான் பலமுறை சொல்லிட்டேன், அதை இருந்தாலும் மீண்டும் மீண்டும் அது நினைவுபடுத்த வேண்டியதாக இருக்குது. அதனால இன்னைக்கு போயிட்டதால அவர் வீட்டை முற்றுகையிட வந்து நான் திகவினர் வீட்டை அடித்து நொறுக்குவதற்காக வந்து குவிந்து விட்டார்கள் அப்படின்னு. எங்கடா வந்து குவிஞ்சாங்க? அடித்து நொறுக்கி விட்டு சீமான விட்ட நொறுக்கிட்டு போயிடுவாங்களா? ஏண்டா நாங்கெல்லாம் இங்கே அப்போ எதுக்கு இருக்கிறோம்? இங்கே நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க இருக்கிறோம். ஏன்னா திராவிடம் உனக்கே வந்து திருட்டு பயலுக்கு உனக்கே இவ்வளோ இருக்கும்போது தமிழனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும்? ஏன்னா செந்தில், நீ படிப்பியா படிக்க மாட்டியா? நீ வந்து ஒரு திராவிட திருட்டு பையன், நீ திராவிட பண்ணாடை, நீ திராவிட பரதேசி, நீ உனக்கே இவ்வளோ தைரியம் இருக்கும்போது இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்த இந்த மண்ணின் மைந்தர்களான தமிழர்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? உனக்கு நீ வந்து அண்டாவில் போய் ஒளிஞ்சின்னு பேசும்போது நீ இப்படி பேசுறேன்னா நாங்கள் வெளி உலகத்தில் வந்து பேசுறோம், எப்படி பேசுவோம்? அதனால எல்லாரும் வந்து திரண்டு வந்துட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து சீமான் வந்து வீட்டை அடிச்சு நொறுக்கி அவர் வந்து சீமான் இன்னைக்கு க்ளோஸ், அவ்வளோதான். இவர் போடுறாரு இவர் இந்த பதிவை. டேய், வந்தவங்களாம் எங்கே வந்தானுங்க? வீட்டாண்ட வந்தாங்களாடா? ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தானுங்க தெரியுமா? எங்க இந்த பக்கம் ஏதோ ஒரு ஊர்ல இருந்து இந்த அருந்ததியர்னு சொல்லிங்கன்னு வள்ளுவன் அப்படின்னு ஒருத்தன் தலைமையில வந்து வந்தாங்க. எங்க வந்தாங்க? எங்க தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட வந்தாங்க. அன்னைக்கு அவங்க வந்ததை உடனே அவங்களை அச்சாடி ஓடினானுங்க பாரு. ஓடணும்னு ஓடனவனுங்க தான் இன்னைக்கு வரைக்கும் அவனுங்க திரும்பி வரல. அந்த வரலாறு தெரியுமா உனக்கு? அதனால நாம் தமிழர் கட்சிக்காரங்க அதுக்கெல்லாம் பயந்தவனாடா நாங்க. வந்த உடனே உங்களெல்லாம் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கு இன்னைக்கு எங்க தம்பிகளும் அங்க வந்து நீங்க சொன்ன உடனே காலையில கூஞ்சிட்டாங்க எல்லாரும். நீங்க வா வந்து பாரு, நீங்களா நாங்களா பாத்துடுறோம், ரெண்டுல ஒண்ணு, தமிழனா திராவிடனா ரெண்டுல ஒண்ணு பாக்கிறதுக்கு நாங்களும் தயாரா இருக்கோம்டா. நீங்க எந்த ஒரு இனத்துக்கும் சொந்தக்காரனா இல்லாம, எந்த ஒரு மொழிக்கும் சொந்தக்காரனா இல்லாம, எந்த ஒரு மாநிலத்துக்கும் சொந்தக்காரனா இல்லாத ஒரு பரதேசி நீ நாங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், இந்த மொழிக்கு சொந்தக்காரன், இந்த நிலத்துக்கு சொந்தக்காரன், இந்த பண்பாட்டுக்கு சொந்தக்காரன். அப்ப எங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாம நீ வந்து வந்து அடிச்சோடனே ஓடி விட்டார்கள் அப்படின்னு. ஓடினது நாங்க இல்லடா, வந்தவெல்லாம் எங்க நின்னாங்க தெரியுமா? ஒரு கிலோமீட்டருக்கு அண்ணாண்டே நின்னாருங்க. கிட்ட கூட வர முடியல. கிட்ட வர முடியாததால அவங்க தவிச்சு தவிச்சு நின்று நின்று பார்த்துட்டு எங்க தம்பி ஒருத்தன் அந்த பக்கம் கார்ல வந்தான். கார்ல போய் கண்ணாடி போட்டு வச்சிட்டானுங்க. இதுதானா திகாவுடைய திராவிடத்தினுடைய வேலை.
இது தெரியுமா உனக்கு? அங்க நடந்தது என்னன்னு தெரியுமா? அதனால இங்க வந்து நடந்தது இதுதான். அவங்க இங்க வரவும் முடியல, இங்க யாருக்கிட்ட நெருங்கவும் முடியல, சீமான் வீட்டுக்கிட்டே வர முடியல. அப்படியே போனோம்னா அப்படியே போயிட்டு போலீஸ் கைது பண்ணி தூக்கின்னு போயிட்டாங்க. இது நடந்தது. இங்க இருந்து உடனே அங்க பாண்டிச்சேரி இருக்கிறாரு, அங்க கலந்தாய்வு வர்றாருன்னு அங்க ஒரு 10 பேர் தீக்காவன் அங்க போயிட்டான். நாங்க வந்து இன்னைக்கு எப்படியும் வந்து சீமானை வந்து நிகழ்ச்சி நடத்த விடவே மாட்டோம், சீமான் எங்கேயும் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்த முடியாது அப்படின்னு ஒரு பெரும் படை. இவங்க எவ்வளவு பெரிய படை தெரியுமா? அப்படியே ஒரு பெரிய கிராமமே சேர்ந்து வந்த மாதிரி ஒரு பெரிய படை திரண்டு வந்துட்டாங்க. ரேய் செந்தில் அறிவு கட்டவனே, அங்க ஒரு 20 பேர் வந்தாங்க. 20 பேர் வந்து எங்க நிகழ்ச்சி நடக்குது அங்க பாண்டிச்சேரியில நாம் தமிழர் கட்சி அங்க கலந்துக்கிற நிகழ்ச்சி நடக்குது. அங்கிருந்து எல்லாம் வந்து கொடி பதாகை எல்லாம் போட்டுருக்குறாங்க. நாங்க முறையா அனுமதி வாங்கி அதை நடத்துறோம். இதுவாவது உனக்கு தெரியுமா? சீமான் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசு காவல்துறையிட்ட இந்த இதுவெல்லாம் வாங்கி அங்க வந்து நடத்துறாங்க. 3 நாளுக்கு முன்னாடியே அனுமதியெல்லாம் வாங்கினான்ற செய்தியாவது உனக்கு தெரியுமா? டேய் டேய் செந்தில் பண்ணாட, இந்த செய்தியாவது உனக்கு தெரியுமா தெரியாதா? அதை சொல்லிட்டா தெரியாம பேசக்கூடாது. 3 நாளுக்கு முன்னாடியே அங்க அனுமதி கொடுத்துக்கிறாங்க. யாரு? நீ சொல்ற பாரு, அந்த திராவிட அரசின் கீழ இருக்கிற காவல்துறை அங்க 3 நாளுக்கு முன்னாடியே அனுமதி கொடுத்துருக்காங்க. இது கூட தெரியாம வந்து இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னு பேசுறியே. அங்க வந்தவங்க இங்க அங்கிருந்து எங்க தம்பிங்களோட கூட்டத்தை பார்த்துட்டு கிட்ட நெருங்கி வர முடியல. வந்தா இவங்களுக்கு தெரியும் அங்க என்ன நடக்கும் அப்படின்னு. இவன் அங்க போனா நாம் தமிழ் கட்சிக்காரனுங்க, மோசமானவனுங்க, அவன் நம்மளை போனா அங்க போனா நம்மளை வந்து பொழந்து எடுத்துருவானுங்க அப்படின்றதால கிட்ட நெருங்க முடியல அவங்களால. தூரத்திலேயே நின்று ஆய் ஊய் ஆய் ஊன்னு இந்த கையால் அது பரதேசிங்க வந்து சுத்தம் இப்படி பண்ணுவான் பார், பார்த்துடலாம் வந்துடலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு. அந்த மாதிரி அங்க போய் அப்படியே வந்து ஒரு பிலிம் காட்டுறானுங்க. பிலிம் காமிச்சிட்டு கிட்ட வர முடியாததால அங்கிருந்த நாம் தமிழர் கட்சி கொடி எடுத்து போட்டு மெரிச்சிடுறானுங்க. இங்க இருந்தாங்க எங்க தம்பிங்க, இவங்களுக்கு கோவம் வந்தது. உடனே யாரெல்லாம் எங்க கொடியை வந்து தொட்டவன்னு சொல்லிட்டு இங்க இருந்து ஒரு கூட்டம் வந்து உடனே அங்க ஓடினாங்க. ஓடினோடனே அதெல்லாம் விட்டுட்டு எல்லாம் பறந்து ஓட்டிட்டான். ஓடினோடனே அங்க வழியில வந்து காவல்துறை இருந்தாங்க. உங்களுக்கு யாரும் அனுமதி கொடுக்காம இங்க ஏன் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே கூண்டோடு ஏத்தி அப்படியே கைலாசத்துக்கு தூக்கின்னு போயிட்டாங்க. இந்த அண்டா செந்திலுக்கு இந்த வரலாறு தெரியாம, இந்த புவியியல் தெரியாம, இந்த ஒரு செய்தி கூட தான் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவருக்கு எங்க அங்க வந்து நிகழ்ச்சி இருக்குது, என்ன அட்டவணை இருக்குது, வந்த பொதுவெளியில் வந்த தேதியை கூட தெரிஞ்சுக்காம பரதேசி மாதிரி பேசுறியடா பரதேசி செந்திலே. நீ வந்து எங்க அண்ணனை வந்து தரக்குறைவா பேசுவே நீ.
வா, நீ வந்து நேருக்கு நேருக்கு வா. இன்னைக்கு எல்லாம் வர்றாங்கல்ல, நீ எங்க ஒளிஞ்சிக்கிட்டு பேசுறதுனா எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நேரா வா, கிளம்பி வா. இப்ப தீக்கெல்லாம் வர்றாங்கல்ல, நீ ஒரு ஆண்மகன் தானே, நீ திராவிட பன்னின்ற மேல உட்காந்துக்கிற உண்ணி தானே, நீ வா. நீ வந்து எங்க அண்ணன் வீட்டை வந்து முற்றுகையிடு, அப்படி இல்லை அங்கே பாண்டிச்சேரிக்கு வா, இல்லை நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்குது அங்கே போப்பாரு எங்க அண்ணன் அங்கே வா, உனக்கு தைரியம் இருக்குதா? நீ நல்ல ஆண்மகன் தானே, நாம் தமிழர் கட்சியை நான் போய் எதிர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நேரில் வாயேன், உனக்கு தெம்பும் திராணியும் இருந்தால். இப்போ நாங்கள் திருவிளையாடல சிவாஜி கணேசன் நாகேஷ் பேசுகிற மாதிரி தான் உங்கள்கிட்ட கேட்கணும் நாங்கள். அந்த மாதிரி காமெடி கதையாக்கிட செந்தில இதோட நிறுத்திக்கின்னு வக்கில்லாத சொற்பொழிவு எல்லாம் எடுத்து போய் எங்கன்னா திராவிடத்துக்காரங்க இருப்பானுங்க, அங்கே போய் உன்னுடைய சொற்பொழிவை வந்து காட்டு. அவனுங்க எதனா ஒரு 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு விற்கிறதுக்காக பிளான் போடுவாங்க. அதில் ஒரு 200 300 நீ வசூல் பண்ணலாம். இதுக்காக ஒன்றா உன்னுடைய பேச்சு தேவைப்படும். அதனால வெளியில இருக்கிற மக்கள் வந்து இன்னைக்கு தெளிவாக இருக்கிறாங்க. அதனால யாரும் நம்ப மாட்டாங்க.